அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது நபிகளாரின் நற்போதனைகள் பாகம் 46. தாம் சம்பாதித்தது ஹலாலா ஹராமா என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு காணொளி. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுறுத்திய ஒரு நபிமொழி. தாம் சம்பாதித்தது ஹலாலா ஹராமா என்று மனிதர்கள் பொருட்படுத்தாத ஒரு காலம் வரும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முன்னறிவிப்பை செய்திருக்கிறார்கள். இதை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் 2083வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் முஸ்லீம்களாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், இந்த உலகத்தில் சுபிட்சமாக வாழ்வதற்கு, ஆடம்பரமாக வாழ்வதற்கு என்ன அவர்கள் பலவிதமான முயற்சிகளை செய்கிறார்கள். இதை பொருள் திரட்டுவதற்கு, பொருளாதாரத்தை திரட்டுவதற்கு ஏராளமான வழிகள் இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் 99% பிறருடைய பொருட்களை என்ன அபகரிப்பது. ஒவ்வொரு எப்போ ஹஜ்ஜத்துல் விதாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? உங்களுடைய மானம், மரியாதை, பொருள் இது அனைத்தும் இன்னொருவனுக்கு புனிதமாக கருத வேண்டும் நாங்கள். அப்போ என்னுடைய பொருளாதாரம் இன்னொருவன் அதை எடுக்கணும்னு சொன்னால் நான் மனமாற கொடுக்கணும். அப்போ தான் அது அவருக்கு ஹலால் ஆகும். இன்றைய நிலை, இந்த உலகத்துடைய நிலை எப்படி இருக்குது? நம்மளை ஆளக்கூடிய ஆட்சியாளர்களே ஒவ்வொரு நாட்டிலையும் எப்படியெல்லாம் நம்மளுடைய பொருளாதாரத்தை பிடுங்கி நாசமாக்குகிறார்கள் என்பதை கொஞ்சம் கவனத்தில் வைங்க. எந்த தொழில் அதிகமாக லாபம் வருகிறது என்பதை மட்டும் பார்த்து அதில் முதலீடு செய்கிறார்கள். அதாவது விஞ்ஞான வளர்ச்சியின் உச்சியில் இருக்கும் இந்த காலத்தில் வியாபாரத்தில் கொடிகட்டி பறக்க வேண்டும் என்பதற்காக, அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக எல்லா வழிகளையும் கையாளுகிறார்கள். எந்த தொழில் அதிக லாபம் கிடைக்கிறது என்பதை மட்டும் பார்த்து அதில் முதலீடு செய்கிறார்கள். அந்த வியாபாரம் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா அல்லது தடை செய்யப்பட்டதா என்பதையெல்லாம் இந்த அவசர உலகத்தில் யாரும் சிந்திப்பது இல்லை. பணம் பணம் என்பது மட்டுமே குறிக்கோளாக என்பதால் மன்னிப்பே இல்லாத மாபெரும் பாவமான வட்டி தொழில் இஸ்லாமியர்கள் ஈடுபடுகிறார்கள். லாட்டரி, மது என்று மனிதனுக்கு கேடு விளைவிக்கும் வியாபாரத்தையும் சர்வசாதாரணமாக செய்து வருகிறார்கள். இவையெல்லாம் உலக அழிவின் அறிகுறியாக இருந்து கொண்டிருக்கிறது. மறுமை வெற்றிக்கு முக்கியத்துவம் அளிக்கும் நம் இந்த தொழிலாக இருந்தாலும் இந்த மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதா இல்லையா என்பதை அறிந்து ஈடுபட வேண்டும், செயல்பட வேண்டும்.